Welcome to R T WORLD TAMIL channel. Channel வீடியோவில் பார்க்க போகிறது வந்து tnpscபொது தமிழ் இலக்கணத்தில் பதினாறாவதாக கேட்கக்கூடிய விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் தான் பார்க்க போகிறோம். ஹெட்டிங்கை ரீட் பண்ணும்போதே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விடைக்கேற்ற ஒரு வினாவை வந்து நம்ம சரியாக சூஸ் பண்ணணும். tnpsc எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் இல்லைன்னா தேர்வு செய்கன்னு கொடுத்துட்டு ஏ கேள்வியாக கொடுத்துட்டு அதற்கான ஆன்சராக வினாக்களை வந்து ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க. கேட்கப்பட்டுள்ள விடைக்கு ஏற்ற சரியான வினாவை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அப்போது நாம் சரியான வினாவை சூஸ் பண்ணணும் அப்படின்னா வினா வகைகள் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். என்னென்ன வினா வகைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது. மொத்தம் ஆறு வகையான வினாக்கள் இருக்குது. அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இப்போ இந்த ஆறு வினாக்களும் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து அறிவினா. அறிவினா அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு பொருளை பற்றி ஏதாவது புக்ஸ் படிச்சிருப்போம், அதை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கும். மற்றவங்ககிட்ட அது தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்குறது. ஸோ நம்ம அறிவோட பிறர் அறிவை ஒப்பிட்டு கேள்வி கேட்பது. அப்படி கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச பொருளை பற்றி அவங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த பொருளை பற்றி எடுத்து கூறுவதும், அதாவது அந்த பொருளின் உண்மைத்தன்மையை மற்றவர்களுக்கு உணர்த்துவது, அதுதான் அறிவினா. எடுத்துக்காட்டு, ஆசிரியர்கள் வந்து மாணவர்களிடம் கேள்வி கேட்பது. இப்போ ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனை எழுப்பி ஒரு திருக்குறளின் பொருளை வந்து சொல்லு அப்படின்னு கேட்குறது வந்து அறிவினா. ஏன்னா அந்த ஆசிரியருக்கு ஏற்கனவே திருக்குறளின் பொருட்கள் வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவருக்கு தெரிஞ்சதை மாணவர்கள்ட்ட ஒப்பிட்டு கேட்குறாரு. அப்படி ஒப்பிட்டு கேட்குறது தான் வந்து அறிவினா. ஒருவேளை அந்த மாணவனுக்கு தெரியலை அப்படின்னா ஆசிரியர் வந்து அந்த பொருளை பற்றி எடுத்து சொல்வது வந்து அறிவினா. நெக்ஸ்ட் வந்து அறியா வினா. அறியாதது அப்படின்னா தெரியாதுன்னு அர்த்தம். தனக்கு தெரியாத ஒரு பொருளை மற்றவரிடம் தெரிந்து கொள்வது அல்லது அறிந்து கொள்வது. அறியாத பொருளை அறிந்து கொள்வதற்காக பிறரிடம் கேட்கும் வினா தான் வந்து அறியா வினா. எடுத்துக்காட்டு வந்து மாணவன் வந்து ஆசிரியரிடம் ஒரு நூலோட பொருள் என்ன அப்படிங்கிறது கேட்குறது தான் வந்து அறியா வினா. ஸோ மாணவன் நூலின் பொருளை தெரியாததை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆசிரியர்கிட்ட கேட்கும் வினா வந்து அறியா வினா. நெக்ஸ்ட் வந்து ஐய வினா. தமக்கு சந்தேகமாக இருக்கக்கூடிய, அதாவது ஐயமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை பற்றி தெரிந்து கொள்வதற்காக எழுப்பும் வினா ஐய வினா. அப்படி தனக்கு ஏற்படும் ஐயத்தை வந்து மற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வது, ஐயத்தை போக்கிக் கொள்வது தான் வந்து ஐய வினா. உதாரணமாக தூரத்தில் ஒரு கயிறு இருக்குது அப்படின்னா அது கயிறா இல்லை பாம்பா அப்படிங்கிறத வந்து கேட்டு தனது ஐயத்தை வந்து போக்கிக் கொள்வது வந்து ஐய வினா. நெக்ஸ்ட் வந்து குழல் வினா. தனக்கு வந்து ஒரு பொருள் வேணும் அப்படிங்கிறதுக்காக மற்றவரிடம் பொருளை பெற்றுக்கொள்வதற்காக எழுப்பும் வினா குழல் வினா. எடுத்துக்காட்டு, ஒரு மாணவன் வந்து புத்தக கடைக்கு சென்று புத்தகத்தை வாங்குவதற்காக எழுப்பும் வினா. நெக்ஸ்ட் வந்து கொடை வினா. இல்லாதவருக்கு ஒரு பொருளை கொடுக்கும் பொருட்டு வினவுவது கொடை வினா. எடுத்துக்காட்டு, புலவரிடம் பொருள் இல்லையோ என்று வந்து மன்னன் வந்து புலவரிடம் வினவுவது கொடை வினா. எதற்காக அப்படின்னா அவர்கிட்ட இல்லாத பொருளை கொடுத்து மன்னன் உதவுவதற்காக எழுப்பும் வினா. கொடை என்றால் கொடுத்து உதவுவது. நெக்ஸ்ட் வந்து ஏவல் வினா. ஏவல் வினா அப்படின்னா ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் பொருட்டு வினவப்படும் வினா தான் ஏவல் வினா.
எடுத்துக்காட்டு, ஆசிரியர் வந்து மாணவனிடம் இந்த பாடலை மனப்பாடம் செய்து விட்டாயா என்று கேட்பது வந்து ஏவல் வினா. அப்படி செய்யவில்லை என்றால் அந்த மாணவனை ஏவுவது எப்படின்னா, மாணவனை வந்து அந்த பாடல் வந்து மனப்பாடம் செய்யவில்லை என்றால் செய்யும்படியும், அப்படி செய்து விட்டால் அதை எழுதி காட்டும்படியும் ஏவுவது தான் ஏவல் வினா. இப்போ விடைகளோட வகைகள் என்னென்னு பார்க்கலாம். விடைகள் வந்து எட்டு வகைப்படும். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினாவெதிர் வினாதல் விடை, உற்றதுரைத்தல் விடை, ஊறுவது கூறல் விடை, இனமொழி விடை என எட்டு வகை உண்டு. ஃபஸ்ட் ஒன் வந்து சுட்டு விடை. தஞ்சைக்கு வழி யாது என்னும் கேள்விக்கு வந்து இது என்று சுட்டி காட்டுவது வந்து சுட்டு விடை. நெக்ஸ்ட் வந்து மறைவிடை. கடைக்கு சென்று வருவாயா என்ற கேள்விக்கு வந்து செல்லேன் என்று சொல்வது வந்து மறைவிடை, செல்வேன் என்று சொல்வது நேர்விடை, நீயே செல் என்று சொல்வது வந்து ஏவல் விடை. அதே மாதிரி யானோ செல்வேன் என்பது வந்து வினாவெதிர் வினாதல் விடை. கால் வலிக்கிறது என்பது வந்து உற்றல் உரைத்தல் விடை. கால் வலிக்கும் என்பது ஊறுவது கூறல் விடை. கால்பந்தாட்டம் விளையாடுவாயா என்ற கேள்விக்கு நான் கைப்பந்தாட்டம் தான் விளையாடுவேன் என்று கூறுவது வந்து இனமொழி விடை. உங்களுக்கு வந்து வினாக்களின் வகைகள் மட்டும் இல்லாமல் விடைகளின் வகைகளும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா tnpsc எக்ஸாமில் முந்தைய தேர்வில் வந்து ஒன்று கேட்டிருந்தாங்க. வினாவும் கொடுத்து அதற்கான விடையும் கொடுத்து அது எந்த விடை வகையை சார்ந்தது அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது எதுன்றதை நான் இங்கே உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் இதில் பார்த்தா கூட தெரியும். இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். எனக்கு எழுதி தருவாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது என்ன விடை கண்டறிக. இப்போ பார்த்த கேள்விக்கு விடைகளின் வகைகளை தான் ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த அந்த கேள்விக்கான பதிலை படித்த விடைகளின் வகைகள்லேருந்து பதிலளிக்கும்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் விடைகளின் வகைகளை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்லேயும் tnpsc எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே கிளியராக படித்து வச்சுக்கோங்க. இத்துடன் விடைக்கேற்ற வினாவிற்கான பயிற்சி வீடியோ வந்து முடியுது. இதற்கான மாதிரி வினா விடையை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். R T world Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.